எனக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு மனிதர், அறிமுகமே இல்லாத மனிதர், ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் கவலை வேண்டாம் என்று நான் ஏற்றுக்கொண்ட இந்த வாழ்க்கைக்கு அவருடைய கஷ்டம் என் மனதிற்கு கவலை ஏற்படுத்தும். இரக்கத்தின் காரணமாக. இந்த இரக்கம் உங்களுக்கு இறைவனால் அறிவிக்கப்படுகின்றது. இறைவனால் உங்களுடைய அழகான உணர்வாக அது புதுப்பிக்கப்படுகின்றது. எப்போ அடுத்தவங்க படுற கஷ்டத்தை பார்த்து நான் பாட்டு போயிட்டுருக்கேனோ, இறைவனுடைய அருள் இல்லை அங்கு. உங்களுக்கான கவலைக்குரிய பாதைகள் திறந்துவிடப்பட்டிருக்கின்றது. வேகமாக சென்று கொண்டிருக்கின்றீர்கள். இன்னும் அந்த கவலையினுடைய பாகத்தை நான் தொடரக்கூடிய அந்த வாயிலை நான் அடையவில்லை. உள்ளட்சியம் கொள்ள வேண்டும். யாருடைய கஷ்டத்தையும் பார்க்கும் பொழுது எப்போ இங்கே மனசில் இறக்கம் வரலையோ, இறைவனுடைய பேச்சை நான் நிராகரித்து என்னுடைய பெருமையிலும் இன்று இருக்கக்கூடிய உடல் இச்சைகளில் எனக்காக இன்று அனுமதிக்கப்பட்டுள்ள சுகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். உடல் இச்சைகளில் வாழும் பொழுது மனதில் இருக்கக்கூடிய அந்த இரக்கம் போய்விடும். எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலத்தவணை வரையில் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த காலத்தவணை முடியும் பொழுது எனக்கான கேடுகள் ஆரம்பிக்கும் பொழுது என்னுடைய மனதில் கவலைகளும் புகுத்தப்படும், உடலில் வேதனைகளும் இருக்கும், என்னுடைய வருமானங்களில் அங்கு பற்றாக்குறையும் ஏற்பட்டுவிடும், இன்னும் குடும்பத்தில் சச்சரவுகளும் ஏற்படும், என்ன வேண்டுமானாலும் ஏற்படலாம். யாருடைய கஷ்டத்தை பார்த்துவிட்டு நான் அதை கவனிக்காமல் செல்கின்றேனோ அந்த கஷ்டம் எனக்கு நிச்சயமாக பின்வரும் நாட்களில் ஒரு பொழுதில் ஆரம்பமாக இருக்கின்றது என்பதை இன்று நான் பயப்பட வேண்டும். அந்த இரக்க குணம் இல்லாத வரையில் நிச்சயமாக நானும் என் குடும்பத்தினரும் எப்படியோ ஏதோ ஒரு விதத்தில் என்ன என்று தெரியாது பாதிப்புக்குள்ளாக இருக்கின்றோம். எப்பொழுது ஒரு இரக்கம் வந்ததோ நம் குடும்பம் பாதுகாக்கப்பட்டது. அடிபட்டு கிடக்கிறாங்க, நீங்கள் போய் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை, அவங்களுக்காக இறங்கினா போதும். இப்படி இருக்கிறதே இறைவனே என்ற ஒரு வார்த்தை தான் நான் பாதுகாக்கப்பட்டு விட்டேன், என் குடும்பம் உட்பட. வறுமையில் இருக்கும் பொழுது இது வேண்டாமே இறைவனே என்று ஒரு வார்த்தை, அந்த பிரார்த்தனையை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் காசு பணம் கேட்கல, உங்கள்கிட்ட இருந்து கொடுக்கவே வேண்டாம். ஆனால் உண்மையை கொண்டு அவர்கள் மீது ஒரு மனம் இரக்கம் ஏற்படுகிறதா என்பதை மட்டும் பாருங்கள். அது இருந்தால் நாளைக்கு எனக்கு வறுமை இல்லை, இல்லை என்றால் கண்டிப்பாக எனக்கு நாளைக்கு இந்த சூழ்நிலை உண்டு. ஒரு மனிதர் கஷ்டப்படுகின்றார் என்றால் அந்த கஷ்டத்திற்கு காரணம் தேவையில்லை, முகத்தின் அறிகுறிகள் போதுமானது. சமாதானமான முகத்தையும் கவலையோடு தீர்க்கமாக யோசித்துக் கொண்டிருக்கிற முகத்தையும் பார்க்கும் பொழுது ஒரு க்ஷணம் இங்கு ஒரு கவலை ஏற்பட வேண்டும். உங்களுடைய இரக்க குணத்தின் காரணமாக வேண்டாமே இறைவனே, அவ்வளவுதான். உங்களுக்கும் வர வேண்டாம், அவர்களுக்கும் வேண்டாம் என்பது அதனுடைய பொருள். மற்றவர்களுக்கே ஏற்படக்கூடிய ஒரு கஷ்டத்தை பார்க்கும்பொழுது உங்களுடைய மனம் ஏற்படுகிறது என்றால் உங்களுக்கு ஏற்பட்டுவிட்டால் எப்படி நான் துன்பப்பட வேண்டும் என்பதை இறைவன் அறிகின்றான். ஒவ்வொருவர் மீதும் இறைவன் அன்பு மிக்கவனாகவும் ஒவ்வொருவர் மீதும் அவன் இரக்கமிக்கவனாகவும் இருக்கும் பொழுது எனக்கும் அந்த இரக்கத்தினுடைய அந்த தன்மை இருக்கிறதா என்பதை நான் பார்க்க வேண்டும். அவ்வளவுதான். நிச்சயமாக இறைவன் உங்களுடைய உள்ளத்திலிருந்து வரக்கூடிய அறிவிப்பை எந்த அளவுக்கு நீங்கள் கவனிக்கின்றீர்கள் என்பதை உங்களுக்கு சமீபமாக இருந்து கவனித்துக் கொண்டிருக்கின்றான்.